ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Gulliver's Travel அப்படின்ற ஒரு ஸ்டோரி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா Jonathan Swift. அவரை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம Gulliver's Travel கதைக்குள்ளே போயிடலாம். ஓகே, இந்த Jonathan Swift வந்து 30 நவம்பர் 1667 டப்ளின் அயர்லாண்டில் வந்து பிறந்திருக்காரு. எப்போ இறந்தாருன்னா அவரோட 77 வயசில் 19 அக்டோபர் 1745 வந்து இறந்துடுறாரு, அதே டப்ளின் அயர்லாண்டில். ஓகேவா? நெக்ஸ்ட் இவரோட ரெஸ்டிங் பிளேஸ் வந்து சென்ட் பேட்ரிக் கேத்தட்ரலில் இருக்குது, அதுவும் அயர்லாண்டு தான். இவரோட பென் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஐசக் பிகர்ஸ்டாஃப், அப்புறம் MG Drapier, Lemuel Gulliver, Simon Wagstaff அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இவர் வந்து ரைட்டராக இருந்திருக்கார், பொயட், சட்டைரிஸ்ட், பொலிட்டிக்கல் பேம்ப்ளிட்டர், ப்ரீஸ்டாகவும் இருந்திருக்கார். இவரோட லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். இவரோட எஜுகேஷன் வந்து கில்கென்னி காலேஜில் வந்து படிச்சிருக்காரு. ஆல்மா மீட்டர் வந்து ட்ரினிட்டி காலேஜ். இவர் வந்து ரெஸ்டரேஷன் அண்ட் ஜார்ஜியன் பீரியடில் வந்து இருந்திருக்காரு. இவர் எழுதுகிற நாவல் எல்லாமே வந்து சட்டையராக இருக்கும். அப்புறம் வந்து novel, parable, polemic novel, essay, poetry, correspondence and imaginary voyage அந்த மாதிரி இருக்கும். இவரோட சப்ஜெக்ட் வந்து ரிலீஜன், பாலிட்டிக்ஸ், அப்புறம் இதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இவரோட நோட்டபிள் ஒர்க்ஸ், இவரோட லிட்ரரி மூமெண்ட் வந்து கிளாசிசம் அண்ட் என்லைட்மெண்ட். இவரோட நோட்டபிள் ஒர்க்ஸ்னு பார்த்துட்டோம்னா the Tale of a Dub, இது 1704 பப்ளிஷ் ஆயிருக்கு. அப்புறம் Drapier's Letter 1735, Gulliver's Travel 1726. நல்லா பார்த்துக்கோங்க, Gulliver's Travel வந்து 1726 வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. அப்புறம் மாடஸ்ட் ப்ரொபோசல் 1729. அப்புறம் an argument against abolishing Christianity, அது வந்து 1712. இவங்களோட ஒய்ஃப் பேர் வந்து எஸ்தர் ஜான்சன். சரி, ஓகே, இப்போ நம்ம Gulliver's Travel கதையை பார்ப்போம். டப்பு டப்பு டப்புன்னு பார்ப்போம். Gulliver's Travelோட ஒரிஜினல் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குல்ல, the travel into several remote nation of the world in four parts by Lemuel Gulliver, first surgeon and then a captain of several ships. இதுதாங்க ஃபஸ்ட்டு டைட்டிலாக இருந்தது. அப்புறம் Gulliver's Travel மாற்றிட்டாங்க. இது வந்து 1726 வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு ப்ரோஸ் சட்டைன்னு சொல்லுவாங்க. Jonathan Swift வந்து ஒரு ஆங்கிலோ ஐரிஷ். இவர் இங்கிலீஷ் ப்ளஸ் ஐரிஷ், ஐரிஷில் பிறந்து இங்கிலீஷில் வந்து இங்கிலாந்தில் செட்டில் ஆனனால ஆங்கிலோ ஐரிஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இந்த novel satirist human nature and imaginary travellers tables literary subgenre அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. It is one of the famous classical of both English and world literature. இந்த Gulliver's Travel வந்து பயங்கரமான ஃபேமஸ் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லையும் சரி, வேர்ல்டு லிட்ரேச்சர் சரி. அண்ட் இந்த ஃபிக்ஷன் வந்து லில்லிபுட் அப்படின்ற ஐலாண்டை வந்து அதை யூஸ் பண்ணனால பயங்கரமாக வந்து பாப்புலர் ஆகிருக்கு. அப்புறம் இந்த பொயட் ஜான் கே இருக்காங்களா, அவர் வந்து அவரோட ஒர்க்கில் வந்து ரிமார்க் பண்ணியிருக்கார், it is universally read from the cabinet counselling of nursery அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த நாவல் வந்து சில்ட்ரன் லிட்ரேச்சர்லேயும் வரும். இது ஒரிஜினலாக எழுதின பொலிட்டிக்கல் சட்டையரை வச்சு தான் ஃபுல்லாக எழுதியிருக்காரு. The book has been adapted for theatrical performance, films, television and radio over the countries. இந்த நாவல் வந்து ஃபிலிமாகவும் ட்ராமாவாகவும் ப்ளஸ் டெலிவிஷனில் ஒரு மூவியாகவும் ரேடியோ மூலமாகவும் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த நாவல். ஓகே, இதில் வந்து 4 பார்ட் இருக்குன்னு சொன்னேன்ல. ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து எங்கே நம்ம கலிவர் வந்து போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராவல் பண்ணி போகிறாருன்னா லில்லிபுட்டுக்கு வந்து போகிறாரு. சரிங்களா? இந்த லில்லிபுட்டுக்கு போகும் இவரோட ஒரிஜினல் நேம் வந்து ஃபுல் நேம் வந்து லாம்வெல் கலிவர். அது வந்து ஒரு அவுட்லைனாக அவரோட லைஃப் அண்ட் ஹிஸ்ட்ரியை வந்து இந்த வாயேஜில் வந்து சொல்லியிருப்பார். இந்த ஃபஸ்ட்டு லில்லிபுட்டுக்கு போகிறது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 4th May 1699 to 13th April 1702 வந்து ஐ மீன் அப்பயே போக ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் லில்லிபுட்டில் ஸ்டே பண்ணி அங்கேருந்து ரிலீவ் ஆன டேட்லாம் போட்டிருக்காங்க. இந்த பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா கலிவர்ஸ் அந்த லில்லிபுட் குட்டி பீப்புள் வந்து கலிவர்ஸை சரௌண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சுவத்தில் வந்து ஒரு ஓவியம் வந்து வரைஞ்சிருக்காங்க. அதை தான் இங்கே பார்த்துருக்கோம். ஓகே, இவரோட ஃபஸ்ட்டு வாயேஜ், இவரோட ஃபஸ்ட்டு ட்ராவல் வந்து கலிவர் வந்து இது என்னது ஷிப்பில் போயிட்டு இருக்கும்போது ஷிப்ரெக் ஆகி கொஞ்சம் தனியாக தண்ணியில் அடிச்சுட்டு வந்து ஒரு கடற்கரையில் வந்து ஒதுங்குறாரு. ஒதுங்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேருந்து சின்ன சின்ன பீப்புள் கிட்டத்தட்ட ஒரு 15 சென்டிமீட்டர் சின்ன ஸ்கேல் சைஸ், அதுக்கும் கம்மியாக இருக்கிற சைஸில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பீப்புளை வந்து டைனி பீப்புளை வந்து மீட் பண்ணுறாரு. அவங்க வந்து மித்தாலஜியில் வர ஒரு கேரக்டர்னு சொல்கிறாங்க. இவங்க எதானா உண்மையிலே கிடையாது, இந்த மாதிரி பீப்புள் வந்து உண்மையிலே இல்லை. ஸோ அந்த ஐலாண்டோட பேர் வந்து லில்லிபுட். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே கலிவர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, என்னடா இவ்வளோ பெரிய ஜெயிண்ட்டாக இருக்கான், பேயாக இருப்பானோன்னு சொல்லிட்டு அடித்து துரத்துறாங்க, அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் அவன் எதுவுமே பண்ணாதனால, அவங்களை திரும்ப எதுவுமே அட்டாக் பண்ணாதனால, ஓகே இவன் வந்து ஒரு நல்ல சோல் தான், இவன் வந்து நல்லா தான் நம்மளுக்கு வந்து பிஹேவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவன் அங்கேயே தங்குறதுக்கு அனுமதி பண்ணுறாங்க. அவனோட அந்த அங்கே லில்லிபுட்டில் இருக்கிற ராயல் கோட்டு சின்ன மக்களே சின்னதாக தான் இருப்பாங்க, அப்புறம் கோட்டு எல்லாமே சின்னதாக தானே இருக்கும். அங்கே இருக்கிற ராயல் கோட்டும் அவனுக்கு வந்து ஃபேவராக ஓகே நீங்கள் இருந்துக்கோன்னு சொல்லிடுது. பர்மிஷன் பண்ணிடுறாங்க. கிங்கும் வந்து அவனுக்கு தங்குறதுக்கு வந்து பர்மிஷன் பண்ணுறாங்க. பட் யாரையுமே நீ வந்து ஹர்ட் பண்ணாமல் இந்த ஊரில் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ஒரு நிபந்தனையும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லில்லிபுட்டன்ஸ் வந்து அவங்களோட விருந்தோம்பல் வந்து நல்லா தான் இருந்திருக்கு கலிவர்ஸுக்கு. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அவனோட சைஸை பார்த்து நிறைய பீப்புள் வந்து பயந்துடுறாங்க. லைட்டாக கையசைச்சாலோ இல்லை வந்து தலையை சொரிஞ்சாலோ அவங்களுக்கு ஐயோ நம்மளை அட்டாக் பண்ண வரான்னு சொல்லிட்டு பயந்துடுறாங்க. அப்புறம் வந்து லில்லிபுட் பீப்புள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து சின்ன சின்ன மேட்ருக்கெலாம் வந்து தங்களை பெருமையாக பேசிக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து அடிதடி பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கண்ட்ரியோட ஒரு அரசியல் பிளவுக்கு வந்து ஒரு சின்ன முட்டையை வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அந்த சின்ன முட்டையை அந்த சின்ன சிறுசாக இருக்கிற பீப்புள் யார் போய் ஃபஸ்ட்டு எந்த இடத்துல வந்து அந்த முட்டையை வந்து பிளக்குறாங்க அப்படின்றத எக்ஸாம்பிளுக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பிளக்கிற இடம் வந்து நம்ம அந்த லில்லிபுட் நாட்டோட அரசியலை வந்து பிளக்கிறதுக்கு ஈக்குவலாக வந்து அதை நம்ம ஆத்தர் வந்து சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து இந்த லில்லிபுட்டோட பவரு, அதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து சின்ன லில்லிபுட்டன்ஸ்க்கும் இன்னொரு ஐலாண்டு பேர் வந்து ப்ளீஃபஸி இந்த இருக்கு பாருங்க.
இந்த இருக்குல்ல பிளீஃபஸ்கியூ. இந்த நாடு ரெண்டு நாடுக்குமே ஆகாது. அடிக்கடி வந்து இந்த லில்லிபுட்டன்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஃப்ளீட்டை வந்து திருடுவாங்க. இதை வந்து ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க நம்ம கலிவர்ஸ், இந்த மாதிரி திருடி கூட அந்த நாட்டில் இருந்த அந்த ஃப்ளீட் அப்படின்னோடனே கலிவர் என்ன பண்ணுவான், அதை செய்கிறதுக்கு வந்து மறுத்துருவான். இதை மறுத்தனால அந்த லில்லிபுட்டில் இருக்கிற கிங் வந்து அவன் மேலே பயங்கரமாக கோவப்பட்டு என்ன பண்ணுவார், நீ வந்து இனிமேல் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது, உன்னை வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா பனிஷ் பண்ண போகிறோம், நாங்கள் சொன்னதுக்கு வந்து நீ அகேன்ஸ்டாக நடந்தனால எங்கள் லில்லிபுட்டன் அந்த சட்டத்தை வந்து ஏற்க மறுத்தனால உன்னை வந்து நாங்கள் வந்து கண்ணை வந்து குருடாக்கி உன்னை வந்து தீயில் நெருப்பில் வந்து தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி மிரட்டுறாங்க. அப்புறம் வந்து அவன் அங்கே நல்லா பழகுன ஒரு கோர்ட்டில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு, அந்த ஒரு ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணுறான். அந்த மாதிரி நீ வந்து என் வீட்டுக்கு வந்துடு, நீ வந்து பிளிஃபஸ்கியூவுக்கு வந்து எஸ்கேப் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சின்ன போட் வந்து ரெடி பண்ணுறதுக்கு அவகாசம் கொடுங்க தலைவரே, இவனை வந்து நான் நம்ம ஊர்லேருந்து அனுப்பிச்சி விட்றேன்னு சின்ன போட் வாங்கி ரெஸ்கியூ பண்ணி அவனை அந்த இதில் அந்த ஊருக்கு பிளிஃப்ஸ்கியூ ஊருக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுறான். அனுப்பிச்சி விட்டோன்னே அங்கே இருக்கிற சின்ன சின்ன லில்லி புட்டன்ஸ் அனிமல் வந்து அவனை வந்து காப்பாற்றி அந்த ஊருக்கு கூப்பிட்டு போயிடுது. நெக்ஸ்ட் வந்து பார்ட் 2. பார்ட் 1 வந்து நம்ம முடிஞ்சிருச்சு. லில்லிபுட் சின்ன சின்ன மனுஷங்க இருந்தாங்க இல்லையா, இதில் வந்து வாயேஜ் டு பிராப்டிங்நாக். பிராப்டிங்நாக் அப்படின்றது பெரிய பெரிய மனுஷங்களாம் இருக்கிற இடம். ஃபஸ்ட்டு அவன் பார்த்தது என்னது, சின்ன மனுஷங்க. இப்போ பார்க்க போகிறது பெரிய பெரிய மனுஷங்க பார்ட் 2ல். இது எப்போ நடக்குதுன்னா 20 ஜூன் 1702லேருந்து 3 ஜூன் 1706 வரைக்குமே இந்த வாயேஜ் வந்து போகுது, இந்த பயணங்கள். ஸோ இந்த ஓவியமும் வந்து பார்த்தீங்கன்னா கலிவர்ஸ் வந்து அந்த ஃபார்மர் அவனை வந்து பெரிய ஃபார்மர் ஒருத்தன் வந்து அவனை இது பண்ணுவான். அது என்னன்னு பார்ப்போம். Gulliver soon set out again. அங்கேருந்து லில்லிபுட்லேருந்து வெளியே வந்துட்டான். அப்புறம் சைல் பண்ணி ஒரு இடத்துக்கு போகும்போது திரும்பி வந்து ஒரு புயல் மழை வெள்ளம் வந்துடுது. அந்த கடல் சீற்றமாயிருது. கடல் சீற்றமானோடனே அங்கேருந்து திரும்ப இன்னொரு லேண்டுக்கு போய் விழுந்துடுறான். ஃப்ரெஷ் வாட்டர் தேடி போகும்போது பெரிய ஒரு கடல் சீற்றத்தில் மாட்டி வேற ஒரு கடற்கரையில் போய் ஒதுங்கிடுறான். அது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு கடற்கரைன்னு வச்சுக்கோங்களேன். பெனின்சுலா அந்த area side western coast North America பக்கத்தில் அந்த கான்டினென்ட் வந்துருக்கு. இது வந்து ஒரு நியூ ஐலாண்டு. இந்த ஐலாண்டோட நேம் வந்து பிராக்டிங் நாக். ஸோ இது வந்து ஒரு புல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல் இருக்குல்ல, நம்ம கால் சைஸ் தான் இருக்கும் நம்ம ஊரில் புல். ஆனால் அந்த பிராக்டிங் நாக் ஊரில் வந்து அந்த ஒரு சின்ன புல்லே வந்து ஒரு மரத்தோட சைஸுக்கு மேலே வளர்ந்துருக்கும். அந்த மாதிரி ஒரு ஊர் அது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து கலிவர் வந்து அந்த இடத்த ஒதுங்கினோடனே ஒரு பெரிய ஜெயிண்ட்டு, கிட்டத்தட்ட 72 அடி. நம்ம ஒரு நார்மலான ஒரு மனுஷன் 6 அடி இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம WWEல பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர்லாம் 6.2. இந்த மாதிரி ஒரு 7 அண்டர்டேக்கர் வச்சோம்னா ஹைட் இருக்கும்ல, அந்த மாதிரி ஹைட். ஒரு 7 மனுஷங்க ஹைட் அளவுக்கு, ஒரு 8 மனுஷங்க ஹைட் அளவுக்கு ஒரு பெரிய ஜெயின்ட்டாக இருக்கிற அந்த அவன் வரான். அவனுக்கு இவன் லில்லி புட்டு மாதிரி தான் தெரிஞ்சிருப்பான். யார்? நம்ம கலிவர், சரிங்களா? இந்த ஜெயின் ஃபார்மர் வந்து அவனை தூக்கிட்டு போய் அவன் வீட்டில் வந்து வச்சு வளர்க்குறான். அவனோட டாட்டர் பேர் வந்து கிளாம்டால் கிளிச். இவளும் வந்து கலிவர் வந்து டேக்கிங் கேரை பார்த்துக்கிறான். அப்புறம் அந்த ஃபார்மர் வந்து அவனை என்ன பண்ணுறான், அவனை ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி யூஸ் பண்ணி இந்த மாதிரி பார்த்தீங்களா இவ்வளோ சின்னதாக இருந்துட்டு பேசுகிறான், ஆடுறான், குதிக்கிறான், இதுக்கு நீங்கள் காசு கொடுத்து வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு அவனை வச்சு காசு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான் அந்த ஜெயின்ட்டாக இருக்கிற ஃபார்மர். கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அவனுக்கு கலிவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிருது. ஏன்னா எப்போ பாரு வந்து குட்டியாக இருக்கான்னு நம்ம எப்படி ஒரு கிளியை வச்சு ஒரு குரங்கை வச்சு ஆட்டம் காமிச்சு காசு சம்பாதிப்போம்ல, அந்த மாதிரி கலிவர் வச்சு அவன் காசு சம்பாதிக்கும் போது கலிவர் வந்து ரொம்ப சிக்காயிடுறான். ஆனால் ஃபார்மர் வந்து இவனை வந்து விற்கிறதுக்கு முடிவு பண்ணிடுறான் அந்த நாட்டில் இருக்கிற அரசிக்கு, குயினுக்கு. அப்புறம் கிளம்டால் கிளிச் அவனோட பொண்ணு இருக்காளே, அவளையும் வந்து அக்கம்பெனியாக வச்சுக்கோ, அந்த குயின் நீங்கள் இவனை வச்சு நீங்கள் சர்வீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அந்த டைனி மேனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவனுக்கு வந்து ஒரு இடம் தங்க வைக்கிறதுக்காக குயின் பண்ணும்போது அவனோட 10 மடங்கு பெருசாக இருக்குது. சேராக இருக்கட்டும், பெட்டாக இருக்கட்டும், அவங்க குத்தி சாப்பிட்ற அந்த நைஃபு ப்ளஸ் அந்த ஃபோர்க்ஸு இது எல்லாமே வந்து பயங்கர பெருசாக இருக்கனால குயின் வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி வீடு, குட்டி குட்டி பொருளை வந்து செய்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதுவும் செஞ்சிட்றாங்க. ஸோ கலிவருக்குன்னு ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணுறாங்க. அது அவன் வந்து தூக்கிட்டு போய் அவனே வச்சு அவன் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதுக்கு பேர் வந்து ட்ராவலிங் பாக்ஸ். இந்த ஸ்மால் அட்வென்ச்சர்ஸ்க்கு நடுவில் வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த குளவிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும்ல அவங்க ஊரில். அப்போ அந்த குளவி வந்து அவனை கொண்டுட்டு போகிறதும், ப்ளஸ் ஒரு மங்கி வந்து அவனை தூக்கிட்டு ஒரு பனானாவை, நம்ம ஊரில் போய் ஒரு பனானாவை தூக்கிட்டு போய் மேலே அந்த இதில் உட்காந்து சாப்பிடுது, அந்த மாதிரி கலிவரை தூக்கிட்டு போயிட்டு ரூஃபில் உட்கார்றது, இதெல்லாமே ஒரு ஃபன்னியாக வந்து எழுதியிருக்காரு ஜொனாதன் ஸ்விஃப்ட். அப்புறம் வந்து கலிவர் வந்து அந்த யூரோப் கிங் கிட்ட அந்த இடத்த பற்றி சொல்கிறான். அந்த கிங் வந்து ஹாப்பியாக இல்லை. ஏன்னா வந்து யூரோப்பை நினச்சி ஏன் ஹாப்பியாக இல்லைன்னா, அந்த கன்னு அந்த கெனான்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. திரும்ப அங்கேருந்து எஸ்கேப் ஆகி சீ சைடு வந்து கலிவர் ட்ராவலிங் பாக்ஸ் வந்து போயிட்டுருக்கும்போது அங்கேருந்து பெரிய ஒரு ஈகிள் இருக்குல்ல, அந்த ஈகிள் வந்து அந்த அவனோட ட்ராவலிங் பாக்ஸை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த அதுக்குள்ளே கலிவர் இருந்து கலிவர் வந்து கீழே கொட்டி விட்டுருச்சு. ஏன்னா ஒரு புல்லே அவ்வளோ பெருசாக இருக்கும்போது கழுகும் பெருசாக தானே இருக்கும். கொட்டி விட்டதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீஸ் ரெஸ்கியூட் பை சைலர்ஸ். திரும்ப அந்த கடலில் விழுந்து கரையுதுங்கிறப்போ அங்கே இருக்கிற ஒரு சில சைலர்ஸ் வந்து அவனை காப்பாற்றி திரும்ப இங்கிலாந்துக்கு வந்து அவனை அனுப்புகிறாங்க. இப்போ பார்ட் த்ரீ எங்கே போகிறான்னா, லப்டாக்கு போகிறான், பால்னி பார்பிக்கு போகிறான், லக்னாக்குக்கு போகிறான், அப்புறம் குளூப்டப்ரிப்புக்கு போகிறான், அப்புறம் ஜப்பானுக்கு போகிறான். இதான் வந்து பார்ட் 3ல் வர அவனோட ட்ராவலிங். ஸோ இது வந்து 5 August 1706 to 16 April 1710 வரைக்கும் இது வந்து போகுது.
கலிவர் வந்து இந்த இமேஜ் வந்து டிஸ்கவர் பண்ணோன்னே இது வந்து ஒரு ஃப்ளோட்டிங் இல்லைன்னா பறக்கிற மாதிரியோ மிதக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஐலாண்டுக்கு வந்து வந்துடுறான். இதுக்கு பேர் வந்து லப்புட்டா. கலிவரோட ஷிப் வந்து ஒரு சில பைரட்ஸ் அந்த கடல் கொள்ளைகளால் அடிக்கப்பட்டோன்னே இவன் வந்து அங்கேருந்து அங்கே நம்ம இந்தியா பக்கத்தில் இருக்கிற ஒரு சில பாறைகள் அப்புறம் அந்த கடல் பக்கத்தில் போய் சேர்ந்துடுறான். அவனை வந்து ஒரு ஃப்ளையிங் ஐலாண்டில் இருந்து ரெஸ்கியூ பண்ணி அந்த லப்புட்டா அப்படின்ற இடத்துக்கு வந்து வந்துடுறான். இது வந்து ஒரு ஆர்ட்ஸ், மியூசிக், மேத்தமெட்டிக்ஸ், அஸ்ட்ரானமி இருக்கிற ஒரு இடமா கருதுகிறாங்க மக்கள். ப்ளஸ் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அது யூஸ் பண்ணாமல் இருக்கனால அந்த இடமே வந்து நம்ம இருக்கிறதுக்கு மிதக்கிறதாகவும் ப்ளஸ் பறக்கிறதாகவும் இருக்கிறனால அது ஃப்ளையிங் ஆர் ஃப்ளோட்டிங் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கலிவர் வந்து அங்கேருந்து பல்னாப் பார்பிக்கு வந்து போகிறான். இது வந்து லப்புட்டா கிங்டம் வந்து லப்புட்டா அப்படின்ற கிங்டம் தான் அதை ரூல் பண்ணுது. இவன் வந்து அங்கே என்ன பார்க்குறான்னா லோ ரேங்கிங்கில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற விஷயங்களை வந்து ரொம்ப கேவலமாக டிஃப்ரெண்ட்டாக வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் பாருங்கள். ஒருத்தனுக்கு எவனுக்கு வந்து மேன் பவர் அதிகமாக இருக்குல்ல, ஒருத்தன் எப்படி சைக்கோ மாதிரி திங்க் பண்ணுறானோ அவங்களோட திங்கிங் ஒன்று ஒரு சிலது பாருங்கள். நம்ம சன்லைட் இருக்குல்ல, அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி குக்கும்பர்லேருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலான்ற ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்ம சாஃப்ட் அண்ட் மார்பிள் வந்து தலைக்கு வச்சு பில்லோ மாதிரி தூங்கலான்ற ஒரு ஐடியா வச்சுருக்கானுங்க. ப்ளஸ் வந்து ஒரு பெயிண்ட்டை வந்து எப்படி ஸ்மெல் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு அதை ஒரு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கானுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சஸ்பீசியனோட பர்சனோட வேஸ்ட்டில் வந்து நம்ம வந்து கிளறி பார்த்தா தான் தெரியும் அவனோட அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான ஐடியாலாம் அந்த ஊரில் இருக்குது. அதை கலிவர் நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து திரும்ப ட்ரிபினியா போகிறான். இது வந்து பிரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இன்டெரக்டாக. ப்ளஸ் அந்த அங்கேருந்து லாங்டன் போகிறான். லாங்டன் அப்படின்றது வந்து இங்கிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி திரும்ப கலிவர் வந்து எங்கே போகிறான்னா மால்டோனடா அப்புறம் பல்னி பார்பி இது வந்து போனோடனே அங்கே இருக்கிற ஒரு ட்ரேடர் வந்து அவனை ஜப்பானுக்கு கூப்பிட்டு போக ரெடியாக இருக்கான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்க்கு அப்புறம் கலிவர் வந்துடுறான். ரெண்டு பேரும் வந்து ஷார்ட் ஸ்ட்ரிப் அந்த க்ளூப் டப்ரிப் அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. சவுத் வெஸ்ட் ஆஃப் அந்த சவுத் பல்னி பார்பியோட சவுத் வெஸ்ட். இங்கே வந்து ஒரு மெஜிஷியனோட வீட்டில் போய் மீட் பண்ணுறான். மெஜிஷியன் வீட்டுக்கு போயிட்டு நிறைய பேய்களை வந்து பார்க்குறோன்னு இவனுக்கு ஆர்வம். ஃபார் எக்ஸாம்பிள் மாடர்னுக்கும் இந்த இப்போ இருக்கிற மாடர்னுக்கும் ப்ளஸ் அப்போ இருக்கிற அந்த ஓல்டு ஏன்ஷியன்ட்டுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு அவங்களோட வரலாறு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு Julius Caesars, Brutus, Homer, Aristotle, அப்புறம் ரேனே டிஸ்கார்ட்டே, அதுக்கப்புறம் வந்து பேரி கெசன்டி இவங்களோட ஆவிகள்லாம் பேசி அந்த வரலாறை வந்து தெரிஞ்சுக்கிறான். அப்புறம் வந்து லக்னாக் அப்படின்ற ஐலாண்டுக்கு போகிறான். ஐலாண்ட் போகும்போது அங்கே ஸ்ட்ரகிள் பக்ஸ் அப்படின்ற பீப்புளை வந்து இம்மார்டல் பீப்புள்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து மீட் பண்ணுறான். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு எட்டர்னல் யூத், ஒரு இளமை பருவமே கிடையாதான். பட் அவங்க ஒரு 80 வயசு ஆனோடனே அவங்க இறக்கணும் அப்படின்றது அந்த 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 நாட்டில் இருக்கிற ஒரு சட்டம். இது வந்து பார்ட் 3 இதோட முடிஞ்சு. இப்போ வந்து பார்க்க போகிறது பார்ட் 4, ஃபைனல் பார்ட். நம்ம ஃபஸ்ட்டு 4 பார்ட் இருக்குன்னு சொன்னாலும் அதில் final part, a voyage to the land of Houyhnhnms. இது வந்து 7th October 1710 to 5th December 1715. இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க Jonathan Swift. இவன் Gulliver's Travel வந்து சரி நம்ம மீதி இருக்கிற காலத்தை வந்து வீட்டிலே வந்து கழிச்சிட்டோம், திரும்ப நம்ம போகலாம், வீட்டிலே இருக்கிறது போர் அடிக்குது, எனக்கு வந்து ஒரு சர்ஜனாக இருக்கிறது வந்து பயங்கரமாக போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து வாயேஜுக்கு வந்து போகிறான். அப்போ வந்து அவனுக்கு பழைய க்ரூ மெம்பரை வந்து நம்ப முடியலன்னா பழைய க்ரூ மெம்பர் தானே அவனை அடித்து தள்ளி விட்டு அந்த கடற் சீற்றத்தில் வந்து இது பண்ணி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அதனால் புது க்ரூ மெம்பரை வந்து தேடி அவங்கள வச்சு வேலைக்கு வச்சு திரும்ப போயிட்டுருக்கான். போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைரேட்ஸ் அட்டாக் நடக்குது. அங்கேருந்து திரும்ப அபேண்டன் ஆகி அவனோட போட் வந்து வேறு எங்கேயோ லேண்ட் ஆகி அப்புறம் வந்து ஒரு சின்ன வேறு வேறு க்ரியேச்சர்ஸ்லாம் பார்த்து பயங்கரமான வயலண்ட்டு அதெல்லாம் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து யாரை மீட் பண்ணுறான்னா அந்த ஹானே ஹிம்ஸ் அப்படின்ற ஒரு இடத்த வந்து how hymns அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்க்குறான். அங்கே வந்து டாக்கிங் ஹார்சஸ்லாம் நிறைய இருக்குது, அதாவது பேசும் குதிரைகள் வந்து நிறைய இருக்குது. அவங்க தான் வந்து அந்த நாட்டோட ரூலர்ஸ், அவங்க தான் எல்லாமே. அவங்கள வந்து யாகூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சில ஸ்காலர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஹோயம் ஹிம்ஸ் அண்ட் யாகூஸ் இருக்காங்களா, அவங்க ஹோயம் ஹிம்ஸை வந்து மாஸ்டராகவும் யாகூஸை வந்து ஸ்லேவாகவும் இங்கே வந்து குறிப்பிட்றாங்க. நெக்ஸ்ட் வந்து கலிவர் வந்து அந்த ஹார்ஸ் ஹவுஸ் ஹோல்டர் மெம்பராகவும் மாறிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த ஹாய் ஹம்ஸோட அந்த கல்ச்சரல்ஸ், அப்புறம் அவங்க அந்த பேசும் குதிரைகளோட பழகி பயங்கரமான க்ளோஸ் ஆகிட்டான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாகூஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில காலங்கள் ஒரு சில நேரங்கள் வந்து சரியாக இருக்கிறதுனால மற்ற இனங்களை வந்து கூட வச்சுருக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து அங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கலிவரும் வந்து அந்த யாகுஸ் கூட சேர்ந்து ஒரு சில ரீசனால் அங்கேருந்து வெளியே போயிடுறான். இவங்க சிவிலைசேஷன் வந்து இன்னும் பயங்கர டேஞ்சரில் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த லேண்ட்லேருந்து கலிவர் வந்து மாஸ்டர், ஒருத்தர் மாஸ்டர்னு இருப்பார், அவர் மூலமாக ஒரு ஹவுஸ் ஹோல்ட் செஞ்சு அங்கேருந்து வந்து திரும்ப ரிட்டன் வந்து இங்கே போயிடுறான், இங்கிலாண்டுக்கே வந்து போயிடுறான். திரும்ப ஈஸியாக அவனை அனுப்பிச்சி விட்டுறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு ஒரு ஆள் வந்து நல்லா ஃப்ரெண்டாக பழகணும், அழிச்சு விட்றாங்க. தென் போயிட்டு இருக்கும்போது திரும்ப ஒரு பிரச்சனை நடக்குது. அங்கேருந்து போர்ச்சுகீஸ் ஷிப் வந்து அவனுக்கு வந்து காப்பாற்றுது. அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அதை. நெக்ஸ்ட் வந்து அவன் வந்து அந்த கப்பலோட போர்ச்சுகீஸ் கப்பலோட கேப்டனை பார்த்து பயங்கர டிஸ்கஸ்டிங்காக ஃபீல் பண்ணுறான். அவர் பேர் வந்து பேட்ரோ டி மெண்டஸ். ஏன்னா அவர் வந்து பயங்கர வயசாக இருக்காராம், ரொம்ப பெருந்தன்மையாக இருக்காராம், ப்ளஸ் வந்து ரொம்ப நன்றி உள்ளவராக இருக்கனால அவனுக்கு பிடிக்கவே இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் வந்து he returns to his home. அவன் வந்து வீட்டுக்கு வந்துடுறான் ஃபைனல் கிளைமேக்ஸில் இங்கிலாந்துக்கு. ஆனால் அவனுக்கு வந்து இங்கே வாழ்கிற அந்த வாழ்க்கை வந்து அவனுக்கு பிடிக்கவே இல்லை. என்ன பண்ணுறான்னா, அவன் யாகுஸ் கூட லாஸ்ட்டாக வாழ்ந்துட்டு அந்த ஒரு மெமரிஸை மறக்க முடியாமல் இருக்கனால அவன் வந்து அவன் ஃபேமிலி அவனோட ஒய்ஃப் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நாளைக்கு நிறைய மணி நேரத்தை அங்கே இருக்கிற அவனோட தொழுவத்தில் கட்டி வச்சுருக்கிற ஹார்ஸ் கூட தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கான். இப்படியே வந்து அந்த கதை வந்து Gulliver's Travel வந்து முடியுது. கண்டிப்பாக அந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். 4 பார்ட்டில் வர 4 வாயேஜ் பிளேஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you so much for your love and support. Keep supporting my channel. Thank you guys.